நான் தங்கச்சியாவோ அது அக்காவோ இருக்கட்டும்.
ஆமா.
நாங்க ஒத்து சேர்ந்து போறோம்.
என்னண்ணே
உனக்கு என்ன போறாம? உனக்கு என்ன போறாம?
எனக்கு ஒரு பொறாமை இல்லையே. சித்திக்கு
அருமையான நாட்டுக்கோழி குழம்பு சூப்பர். ஆனா கொஞ்சம் உப்பு போடணும் மட்டும் போட்டா போதும்.
இந்தா போட்டாச்சு.
போட்டாச்சா?
உப்பு கூடுனாத்தையும் தப்பு, குறைஞ்சா கூட தப்பு இல்லை.
ரைட்டு.
குழம்புல குடிச்சு பார்த்துட்டு அப்புறம் போடு.
நானும் அங்காங்க பொறுத்துக்கிட்டு நல்லா பொறுங்க பொறுங்க கேங்க எடுத்துக்கிட்டு
என்ன கலந்து அடிக்கிறீங்களா, தனியாக அடிக்கிறீங்களா?
கலந்தது.
கலந்து
ம். என்ன கலந்து?
வை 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 நான் கலந்து.
பாருங்க ஜனங்களே, சாம்பார் சோறு ஆக்குற அன்னைக்கு மட்டும் இந்த செல்வியில் அந்த பக்கம் எட்டி பார்க்காது. இன்னைக்கு நாட்டுக்கோழி குழம்புன்னு சொன்னோன்னே ஆளுக்கு மொதல் கிச்சன் கிட்ட வந்து நிற்கிது பாருங்க. எப்படி மூக்கு வேர்த்து எப்படி வந்திருக்கு பாருங்க.
வாசனையை பிடிச்சிக்கிட்டு வந்துருக்கியோ?
என்ன பழக்கம் செல்வி?
கோழி வாசனை எங்களை தூக்கிட்டு வருது.
இல்லைண்ணே, கோழி கத்துச்சு செல்வி வா வாண்டு, அதனால ஓடியான்ட்டு.
குழம்பாவே கத்திச்சா?
ஆமா.
ஆமா.
குழம்புக்குள்ள போய் கத்திருக்கு. எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னு பார்ப்போம் வாங்க.
என்ன
இன்னைக்கு வந்து சிக்கன் வறுத்துருக்காங்க.
முட்டை உரி
இது கடை சிக்கன் தான், நான் சாப்பிட மாட்டேன்.
அங்கிட்டு பிய்யுது பின்னாடி தாங்கி
நம்மளுக்கு ஆமாம் ஆமாம். இது வந்து நல்ல நாட்டுக்கோழி குழம்புங்க.
நாட்டு.
நான் நம்ம இங்கே கோயிலில் வளர்த்த சாவால். இங்கே வந்து கறி மீனுக்கு அலௌடு கிடையாது. நாங்கள் வெளியே கோயிலை விட்டு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஓரமாக ஆக்கிட்டு இருக்கோம். இங்கே வந்து எப்பயுமே வெஜ்ஜு தான். பாருங்கள், ரெடியாக இருக்குது, சமையல்லாம் ரெடியாக இருக்குது. ஆமாம், வேற என்ன? சிக்கன் கிரேவி, நல்லா சுட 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 சாதம், முட்டை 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 உள்ள எப்படி இருக்கு?
ஓ, இதுக்கு பேர் தான் முட்டையா?
உள்ள எப்படி இருக்கு முட்டை?
இப்படித்தான் இருக்குமா முட்டை?
இப்படித்தான் முட்டை இருக்குமா?
தெரியலையே.
ஒரு பாப்பா இது எப்படி இருக்கு? நான் என்ன எப்படி என்னம்மா நினைச்சு இதே முட்டையா?
திண்டு ம்.
இதே முட்டையா?
இது சாப்பிட்றதா? ஆமா.
இந்த முட்டையா?
என்ன முட்டையோட பெருசா இருக்கு வாய். இதே கோழிக்கு கோழி.
நல்லா தான் இருக்கு. ம்.
இன்னொன்னு சாம்பிள் எடுங்க. ஏய், எத்தனை தண்டி வாய் இது? வாயா வேற எதுமா?
வேணாம், ஒரு கம்மாடி போறா முடியும் உனக்கு. என் வாயால பார்த்து எந்த ஊர்ல என்னை பொண்ணு கேட்டாங்க தெரியுமா?
வாழையாத்தி கேட்டாங்களா?
அது எங்கிட்டு இருக்கு?
அது வாய் பக்கத்துல தான் இருக்கு.
வாய் பக்கத்துல இருக்கியா? ஆமாங்க, எல்லாரும் மத்தியானம் வந்துங்க சாப்பிடலாம். வாழ்த்துக்கள். வாங்க.